எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, எறாவுக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி இந்த கத்திரிக்காய் வச்சு எறாவும் போட்டு நம்ம வந்து ஒரு கிரேவி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காய் கிடைக்கலன்னா சின்ன சின்ன கத்திரிக்காய் இருக்கும் இல்லையா, கத்திரிக்காயிலேயே பச்சை கத்திரிக்காய், அந்த மாதிரி வயலட் கத்திரிக்காயிலேயே வந்து குட்டி கத்திரிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குட்டி கத்திரிக்காய் வாங்கி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸ் மாதிரி வெட்டிக்கிங்க. இந்த மாதிரி வெட்டிங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய்னா வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி கத்திரிக்காய் கிடச்சிது, அதனால் நான் வாங்கி வெட்டியிருக்கேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் நார்மலான சின்ன கத்திரிக்காயில் இது மாதிரி ரவுண்டு பீஸ் போட்டுங்க. அது பாருங்கள், இறா எடுத்திருக்கேன். இறாவும் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய இறா தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இறா வாங்கி க்ளீன் பண்ணி இந்த மேலெல்லாம் அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி இந்த வால் பகுதியை மட்டும் லைட்டாக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு எட்டுலேருந்து பத்து இறா கிட்ட இருக்குது. நம்ம வந்து இந்த இதில் போட்டு செய்கிறதுக்கு, இந்த கத்திரிக்காயில் போட்டு செய்கிறதுக்கு நம்ம ஒரு பத்து இறா பெரிய பெரிய இறா தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். பெரிய பெரிய இறா தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கத்திரிக்காயும் வெட்டி வச்சுருக்குறோம். இந்த வாட்டி நீங்கள் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காயும் இறா போட்டு செஞ்சிங்கன்னா இறாவுக்கே டஃப்பு கொடுக்குங்க. இந்த கத்திரிக்காய் டேஸ்ட்டில் இறா எது கத்திரிக்காய் எதுன்னே சாப்பிடுவோம், அந்தளவுக்கு வந்து டஃப்பு கொடுக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் இறா கிடைக்கும் போது செய்யுங்க. முதல்ல நம்ம இந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி பரத்தி வச்சுட்டு லெமன் கொஞ்சமாக புளிஞ்சிக்கலாம். கொஞ்சமாக புளியலாம். நான் இது வந்து ஏற்கனவே புளிஞ்ச லெமன் தான், அதுலேருந்து கொஞ்சம் ஜூஸஸ் இருந்துச்சு, அதை மட்டும் தான் நான் வந்து புளியிறேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு, தனி மிளகாத்தூள், கொஞ்சம் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், பிரியாணிக்கு போடுவோம்ல அந்த மசாலா, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கறி மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன். இவங்களை நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரொம்ப போடக்கூடாதுங்க கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போடணும். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடணும்.
ஏன்னா இந்த மசாலாலாம் வந்து அந்த கத்திரிக்காயில் ஒட்டி பிடிக்கிறதுக்காக தான் வந்து நம்ம வந்து இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம். பிரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு, மசாலா வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை கொஞ்சம் பொரிச்சிட்டு தான் செய்வோம். அது பிரியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதனால் வந்து லைட்டாக போட்டால் போதும், டேஸ்ட்டுக்காகலாம் கிடையாது. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கத்திரிக்காய் வந்து வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டோம். இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இறா, அந்த இறாவை இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவை இதில் அப்ளை பண்ணிடலாம். இதுக்கு தனியாக எதுவும் சேர்க்க வேணாம், இந்த மசாலாவே இதுக்கு போதும். தனி மசாலாலாம் எதுவும் போட வேணாம். அந்த கத்திரிக்காயில் பேலன்ஸ் இருந்த மசாலா தட்டில் ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுவே இதுக்கு வந்து போதும். இவங்க ரெண்டு பேரும் இப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் மேகனட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு முன்னே அதுக்கப்புறம் நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அந்த மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம ஒரு பேன் வச்சுட்டோம். ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ இந்த எண்ணெயில் போட்டு வதக்கலாம். இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஒரு பாதி கிட்ட வந்து நல்லா வதங்கிடணும் வெங்காயம். நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நான் ஒரு மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த கிரேவிக்கும் இந்த மசாலாவுக்கும் தேவையான உப்பே இதில் சேர்த்துடலாம். நல்லா வதங்கி டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மசாலா. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன். மசாலா பிடிக்காமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலா வந்து சட்டிலே பிடிக்கும் இல்லையா, பிடிக்க வதங்குறது அது வதங்கட்டும். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் நல்லா வதங்கி வரும். அந்த பச்சை வாடை போகணும்.
கறி மசாலா தூள் கொஞ்சமாக, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். நல்லா பச்சை வாடை போக நல்லா வதங்கி வரட்டும். மசாலா வாசனால நல்லா போகணும். ஒரு ரெண்டு கொத்து புதினா. கறி மசாலா தூள் நான் இன்னும் ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மசாலா பத்தாது, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கிரேவி வரும். அவ்வளோதான். வேறு எந்த மசாலா, சீரகத்தூள், மல்லித்தூள், தனியாத்தூள் எதுவுமே போட மாட்டேன். ஏன்னா கறி மசாலா தூள் போட்டிருக்கனால. உங்ககிட்ட கறி மசாலா தூள் இல்லைன்னா மல்லித்தூள், சீரகத்தூள்லாம் சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு, போதும். இப்போ ஒரு மிக்சி கப்பில் போட்டு இது நம்ம ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வதக்கிட்ட மசாலாவை நம்ம ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். அதுக்கு நான் வந்து இந்த அதே பேனில் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். வாங்க, நம்ம ஒரு பேன் வச்சுட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோம். எண்ணெய் சுட்டுருச்சு. இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம ரெண்டு சைடும் நல்லா பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப பொரிய விடக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும், மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் பொரிச்சு எடுக்கணும். திருப்பி விட்டுக்கலாம் இன்னொரு பக்கம் நல்லா. கத்திரிக்காய் எண்ணெயில் வேகும்போது அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். எப்போவுமே தண்ணியில் வேகும்போது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வேக வச்சு மசாலா போட்டு எண்ணெயில் வேக வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் நான்வெஜ் ஸ்டைல் வந்துடும். அதுக்கு அதோட டேஸ்ட் கொஞ்சம் வரும். நம்ம மசாலாலாம் கொடுக்குறோம் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி மசாலா, கொஞ்சம் லெமன்லாம் புளியும் போது அந்த நான்வெஜ் ஸ்டைல் கொஞ்சம் அதுக்கு வந்துடும். அந்த கத்திரிக்காய்க்கு டேஸ்ட் வந்துடும். நம்ம ஒரு கத்திரிக்காய் எடுத்து வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லா வெந்திருக்குங்க, சாஃப்டாக நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கிற அந்த எறாவை இதில் சேர்த்துடலாம். எறாவோட டேஸ்ட்டும் இந்த கத்திரிக்காயில் நல்லா ஏறும். ஏன்னா இப்போ நம்ம வந்து வேறு எதுவுமே அதில் போடலை இன்னும். அதில் கொடுத்த மசாலாவும் அந்த டேஸ்ட் அந்த எண்ணெயில் இருக்கும் இல்லையா, அந்த எறாவோட டேஸ்ட்டு, அந்த எறாவோட டேஸ்ட் வந்து அப்படியே அந்த கத்திரிக்காயில் ஏறும்.
இப்போ கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிக்கே இல்லைன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. உப்புங்கிற மிளகாத்தூள் நம்ம ஆல்ரெடி மசாலாவில் நம்ம உப்பு போட்டிருக்கோம். இதுலேயும் உப்பு போட்டு தான் பிரட்டி வச்சுருக்கோம். அரைச்ச மசாலாலையும் உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் உப்பு போட தேவை இருக்காது. மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு. அப்போ இந்த எறாவோட டேஸ்ட் வந்து இந்த கத்திரிக்காயில் நல்லா ஜம்முன்னு ஏறும். எறாவும் ரொம்ப வேகக்கூடாது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன் மசாலாவை அரைச்சிக்கிட்டு நம்ம வந்து வதக்கிட்டு அரைச்சோன்னா மசாலா போட்டு ரொம்ப நேரம் வந்து நம்ம இந்த குழம்ப கொதிக்க விட மாட்டோம். ஏன்னா நம்ம வதக்கி அரைச்ச மசாலா தானே, ரொம்ப பச்சை வாடெல்லாம் எதுவுமே இருக்காது. செம ரிச்சான டேஸ்டியான அருமையான கத்திரிக்காவும் இறாவும் போட்ட கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கொதிக்கட்டும். நம்ம கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம் மிக்சியில். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். அது சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன், சிம்மில் தான் இருக்குது. இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். வாங்க நம்ம எறா கிரேவி தாளிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். இது அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காவே எறா மாதிரி இருக்குங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம நெய்ச்சோத்துக்குலாம் ரொம்ப டாப்பாக இருக்கும். நெய்ச்சோத்து, நான், சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். வாங்க, ரொம்ப சூப்பராக அருமையாக கத்திரிக்காய் எறா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த எறாவும் கத்திரிக்காவும் அப்படியே ஸ்மேட்ச் ஆகி கத்திரிக்காய் எது எறா எதுன்னு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து டேஸ்ட்டில் வந்து மிக மிஞ்சிருச்சு. அந்தளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.